கடந்த காலத்தில் தென் தமிழகத்தின் எல்லையில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் வண்டாரம்பட்டி. இந்த கிராமம் பரப்பளவில் சிறியது என்றாலும் அதன் கலாச்சாரம், மரபு, நம்பிக்கை என்பது அளவற்ற ஆழமுடையது. இங்கேயேதான் கருப்பசாமியின் ஆறடி பழமையான சந்நிதி இருந்தது. செந்நிற பளபளப்பான கண்கள், தோளில் வாளும் கொடியும், கைப்பிடியில் வாளும் கரும்பும், பக்கத்தில் கருநாய், இவை அனைத்தும் அந்த உன்னத திருவுருவத்தின் அடையாளம். இந்த கதையின் இதயம்தான் அந்த கிராமம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டது. அவரின் அற்புதங்கள் மற்றும் அவரது நம்பிக்கையின் பேரில் நடந்த ஒரு சோகமான சம்பவம், இவைதான் இக்கதையின் இதயமாகும். வண்டாரம்பட்டியில் பழைய காலத்தில் ஒரு சம்பந்தப்பட்ட குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தின் தலைவன் செந்தில், விவசாயி, நேர்மையும் கடுமையான உழைப்பும் கொண்ட மனிதன். அவனுடைய மனைவி மரகதம் ஒரு புனிதமான அன்னையா போலிருந்தாள். அவர்களுக்கு ஒரு குழந்தை, மகன், பெயர் வீரவேல். வீரவேல் படிப்பில் புத்திசாலி. ஆனால் பக்கத்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் போல் விளையாட்டிலும் ஆர்வமுள்ளவன். ஒரு நாள் கிராமத்தில் விசித்திரமான சம்பவங்கள் தொடங்கின. வயல் நிலங்கள் நன்கு பாசனம் அடைவதில்லை. கால்நடைகள் காரணமில்லாமல் மரிக்கத் தொடங்கின. பயிர்களில் ஒருவித அசாதாரண வாடை. மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுவரை நடக்காத நிகழ்வுகள். மூதாட்டிகள் கூறினார்கள், இதெல்லாம் கடவுள் கோபம், கிராம தெய்வத்திற்கு நாம் வழிபாடு செய்ய மறந்துவிட்டோம். அப்போதுதான் கருப்பசாமியின் சந்நிதியில் பழைய பூசாரி ஒருவன் வந்தான். மயில் வாகனத்தான், வயதானவன். ஆனால் கண்களில் ஒரு தீர்க்கதரிசி போல் தேம்பும் ஒளி. அவன் கூறினான், கருப்பசாமி சபிக்கவில்லை. ஆனால் நீங்கள் அவரை மறந்து விட்டீர்கள். அவர் பாதுகாப்பதற்காக இருக்கிறார். ஆனால் நீங்கள் வழிபட மறந்தீர்கள். அந்த கிராமம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தடவை கருப்பசாமியின் பெருவிழாவை நடத்தி வந்தது. ஆனால் தலைமுறை மாறியதும் நவீன வாழ்க்கை வந்ததும் இந்த விழாவும் பின்வாங்கியது. சாமிக்கு தேங்காய் கூட உடைக்காமல் பல வருடங்கள் ஆகிவிட்டன. மயில் வாகனத்தான், செந்தில் மற்றும் மற்ற பெரியவர்கள் ஒன்று கூடி தீர்மானித்தனர். நாம் மீண்டும் கருப்பசாமிக்கு பெருவிழா நடத்த வேண்டும். அவருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். கிராமம் மீண்டும் நன்மையை காணும். விழா நடக்க திட்டமிடப்பட்டது. மூன்று நாட்கள். முதல் நாள் தீர்த்தகுடம், இரண்டாம் நாள் கும்பாபிஷேகம், மூன்றாம் நாள் வெள்ளை குதிரை வாகனத்தில் சாமி ஊர்வலம்.
இந்த நாட்களில் ஒரு விசித்திரமான மாற்றம் ஏற்பட்டது. நிலங்களில் பசுமை தெரிந்தது. கால்நடைகள் மீண்டும் ஆரோக்கியமானது. மக்கள் மனதில் நம்பிக்கை பிறந்தது. வீரவேல் கூட அந்த விழாவில் கலந்து கொண்டான். அவனுக்கு கருப்பசாமியின் சிறு சிலை ஒன்று பிடித்துப் போனது. வீட்டிலேயே வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் விழா முடிந்த பிறகு நடந்த ஒன்று எல்லோரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. வீரவேல் திடீரென காணாமல் போனான். மூன்றாம் நாளின் இரவிலிருந்து அவன் காணவில்லை. செந்திலும் மரகதமும் தவிக்கத் தொடங்கினர். கிராமமே அதிர்ச்சியில் மூழ்கியது. அதிகாலை அன்று மயில் வாகனத்தான் பூஜைக்காக சந்நிதிக்கு சென்றபோது கருப்பசாமியின் பாதத்தில் ஒரு சிறிய இரத்த துளி, அருகில் வீரவேலின் பூங்கொத்து. அவர் கதறினார். கருப்பசாமியே, இவன் உன் வழிபாட்டுக்கு பச்சை இருக்கும் சிறுசிறுவன், இவனை எதற்கு எடுத்தாய்? அந்த இரவு முழுக்க சாமி முன் தீபம் எரிந்தது. பூசாரி பூஜை செய்தார். கிராம மக்கள் அனைவரும் தூங்காமல் இருந்தனர். அடுத்த நாள் காலை கிராமத்தின் பின் உள்ள பழைய மரவாடியில் வீரவேல் ஒருவன் கண்களை திறந்து காணப்பட்டது. அவன் உடல் சரியாக இருந்தது. ஆனால் அவன் கூறியது அனைத்தையும் மயில் வாகனத்தான் தான் மொழிபெயர்த்தான். கருப்பசாமி என்னை அழைத்தார். நாயுடன் வந்தார். ஒரு புண்ணிய காட்டின் நடுவே அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு பெரிய பீடம். நான் பயந்தேன். ஆனால் அவர் கைகளை நீட்டினார். என்னை தூக்கிக் கொண்டார். என் நெஞ்சை தடவிவிட்டார். அவர் சொன்னார், நீ பயப்படாதே, நான் உன்னை காக்க வந்திருக்கிறேன். இந்த கிராமம் மீண்டும் என்னை வழிபட்டால் இது நன்மைக்கே வழிவரும். ஆனால் நீ என் தூதன். இந்த வார்த்தைகள் கிராமத்தை பரவ வைத்து விட்டன. மக்கள் கருப்பசாமியின் முன்னிலையில் கை தூக்கி வாழ்க்கையில் நம்பிக்கை திரும்பியது. அதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் விழா தொடர்ந்து நடந்தது. வீரவேல் வளர்ந்து கருப்பசாமி பஜனை குழுவின் தலைவனானான். வந்தாரம்பட்டியின் அந்த மாயமான இரவிலிருந்து வீரவேல் ஒரு பிழைத்துள்ள ரகசியத்தை சுமந்து வாழ ஆரம்பித்தான். அவன் பேச்சு, நடத்தை, மனோபாவம் எல்லாம் மாறியிருந்தது. ஒரு சிறுவன் போல் அல்லாமல் மிகத் தெளிவான பார்வையுடன் பேசுவான். எதற்கும் ஒரு நேரம் இருக்கு அப்பா என்பான். இந்த வார்த்தைகளில் ஒரு ஆழம் இருந்தது. கருப்பசாமியின் அன்பும் கட்டுப்பாடும் அவனுடைய உடம்பை தொட்டது போல இருந்தது. கிராம மக்கள் இவனை சாமியின் சிறிய தூதன் என அழைத்தனர். வீரவேல் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தவுடன் வழக்கம்போல் நகரம் செல்லவில்லை. கிராமத்திலேயே தங்கிப் போனான். முதலில் மக்கள் இவன் ஃபியூச்சருக்கு என்ன செய்வான் என்று அசட்டையாக சொன்னார்கள். ஆனால் விரைவில் அனைவரும் உணர்ந்தார்கள், இவன் இருக்கிறதால் தான் கிராமத்தில் ஒரு அமைதி இருக்கிறது. ஒரு நாள் கருப்பசாமி சந்நிதியில் வழக்கம்போல் தீபம் ஏற்றின போது பூசாரி மயில் வாகனத்தான் வீரவேலை அருகில் அழைத்தார். சாமியின் பணி இனி உனது. நீ பசங்கோட இதயம் கவர்ந்திருப்பது நம்ம சாமிக்கு பிடிக்கும். நீயே இங்கே பண்டிகைகள் நடத்தணும். வீரவேல் திகைத்துப் போனான். ஆனால் ஏனோ அந்த நொடி ஒரு வலிமையான உறுதி அவனுடைய உள்ளத்தில் எழுந்தது. நான் சாமிக்கு பணி செய்வேன் என்றான். அந்த ஆண்டிலிருந்து வந்தாரம்பட்டியில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் தீர்வு வீரவேல் வழியாகவே வந்தது. ஒரு நாள் ஒருவர் சொத்துச் சண்டையில் இரு குடும்பங்களும் கோபத்தில் இருந்தனர். வாளும் கத்தியும் பேசப்பட்ட சூழ்நிலையில் வீரவேல் வந்தான். இருவரையும் ஒரே வட்டத்தில் அமர்த்தினான். கருப்பசாமி முன்னால் விளக்கேற்றி, இவ்வளவு நாட்கள் நம் குடும்பத்தை காப்பாற்றிய தெய்வத்தின் முன்னிலையில் சத்தியம் செய்யச் சொன்னான். அவர்கள் தயங்கினர். ஆனால் சாமியின் நிழலில் தவறானவர் வாயை திறக்க முடியவில்லை. மறுநாள் முதல் இரண்டும் ஒரு குடும்பமாக வாழத் தொடங்கியது. இந்த பையன் வழக்கறிஞரா என்று கேட்டவர்களுக்கு மற்றவர்கள் பதில் சொன்னார்கள், இவன் சாமியோட தூதன். ஆனால் அந்த அமைதி எப்போதும் நிலைத்திருக்கவில்லை. பக்கத்து கிராமத்தில் நடந்த வன்கொடுமைகள், கொலைகளின் சந்தேகங்கள், சிறுமிகளை இழிவுபடுத்தும் நடவடிக்கைகள் இவையெல்லாம் வந்தாரம்பட்டிக்குள் நுழைய ஆரம்பித்தன. நகர வாழ்க்கையின் கெட்ட முகங்கள் ஊருக்குள் ஊடுருவின. இளம் தலைமுறைகள் மெல்ல சாமி வழிபாட்டிலிருந்து விலக ஆரம்பித்தனர். இதெல்லாம் யாருக்கும் சாப்பாடு தராது என்றார்கள். அப்போது வீரவேல் மட்டுமல்ல, மயில் வாகனத்தான் கூட ஏமாற்றமடைந்தார். சாமி இருக்கும்போதே இப்படி நடக்குது, இதன் அர்த்தம் என்ன என்றான். ஒரு நாள் இரவு வீதியில் ஒரு பெண் கதறியது. யாரோ ஓடிக்கொண்டிருந்தார்கள். மக்கள் அலட்சியமாக பார்த்தனர். ஆனால் வீரவேல் ஓடி சென்றான். பெண்ணை காப்பாற்றினான். ஆனால் தாக்கியவர்களில் ஒருவன் ஒருபோதும் சாமியை நம்பாதவன். அவனை வீரவேல் சட்டப்படி பிடிக்கச் சொன்னான். ஆனால் போலீசில் அவர் உறவினர் இருந்ததால் விடுவிக்கப்பட்டது. இந்த அவமதிப்பும் சாமியின் சக்திக்கு மேல் மனித அதிகாரத்தின் வெற்றியும் வீரவேலை உள் உடைத்தது. அன்றிரவு வீரவேல் சந்நிதிக்கு நெருங்கினான். சாமிக்கு பூ மலரவில்லை. தீபம் நின்றது. ஒரு மயிரச்சாயல். ஏன் சாமி என்றான். கண்களில் கண்ணீர். அந்த நொடியே ஒரு கனல் போல சாமியின் சந்நிதி முழுவதும் நாய்கள் குரைத்தன. கிராம மக்கள் எல்லோரும் வீட்டிலிருந்தும் வெளியே பார்த்தனர். அந்த குரல் எப்படியோ மனதை உருக்கும் விதம். அதன்பின் ஒரு காடு வாசல் அருகே ஒரு சிவப்பு ஒளி.
மழை இல்லை. ஆனால் மேகங்கள் இருண்டன. அடுத்த நாள் அந்த பெண்ணை துரத்தியவன் வீடு பூட்டப்பட்டிருந்தது. அவன் காணவில்லை. மூன்று நாட்கள் கழித்து கிராமத்தின் பக்கத்தில் உள்ள ஆலமரத்தடியில் அவன் சடலமாக கிடந்தான். போலீசார் விசாரணை செய்தனர். மருத்துவர் கூறியது, உடலுக்கு எந்த தாக்கமும் இல்லை. ஆனால் முகத்தில் வலி, பயம், மன உளைச்சல். வீரவேல் புரிந்து கொண்டான், இது சாமியின் நீதியின் பிரதிபலிப்பு. யாரையும் கொல்லாதீர்கள், ஆனால் கொடூரத்திற்கு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் சாமியின் வழி. அந்த நாள் முதல் வீரவேல் பூரணமாகவே சாமிக்கு அர்ப்பணித்தான். சபைகளில் நவீன கருப்பசாமி பஜனைகள், பாடல்கள், குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள், பெண்களுக்கான பாதுகாப்பு குழுக்கள் இவை அனைத்தும் உருவானது. வீரவேல் ஒரு நவீன கருப்பசாமியாக விளங்கினான், நீதிக்கான ஒளி. மயில் வாகனத்தான் இறந்தபோது அவரது உடலை சாமி சந்நிதியில் வைத்து கிராம மக்கள் சாமிக்கே சமமாக மரியாதை செய்தார்கள். இவனால்தான் நம்ம சாமியை நம்ம வாழ்க்கையில் உணர்ந்தோம் என்றார்கள். நாட்கள் சென்றன. வீரவேல் முதியவரானான். ஆனால் அந்த நாய்களின் ஒலி இன்னும் சில நேரங்களில் கேட்டுக்கொண்டே இருந்தது. சாமியின் சந்நிதியில் ஒளி தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருந்தது. கருப்பசாமி நீதியின் நிழலாக அந்த கிராமத்தில் மட்டுமல்ல, மனித உள்ளங்களில் நிலைத்துத் திகழ்ந்தார்.